ஒரு சறுக்கல் ஆக்கப்படுது, ஒரு விழுதல் ஆக்கப்படுது, ஒரு தட்டுதல் ஆக்கப்படுது, ஒரு மரணம், ஒரு ஊனம் வந்து சிறு சாய்ப்பாக்கப்படுது. இப்பவுமே அதை சரி செய்யப்படுதாங்க. நாளைக்கு ஒரு
ஆனா அவங்க அதுக்கப்புறம் பயணிக்க வராம போயிடுறாங்க.
இல்லை இல்லை அது அது வந்துடுவாங்க.
ரொம்ப ஒரு ஆர்வ ஆர்வ கோளாறோட
அதான் அகத்தி பெருமான் அதுக்கு சொன்னார்ல, நம்புனவங்களுக்கு பயணிக்காமல் போகிறவங்க வந்து அது விதி கர்மாவோட போயிடுது.
சரிங்க
அதோட அதுக்குள்ளே நம்ம போக முடியாது.
சரிங்க
ஏன்னா அவன் அதுக்குள்ளே பய ஏன்னா
அவனுக்கு இஜென்மத்தில் ஞானம் இல்லை, ஞானம் அடைவதற்குரிய பாக்கியம் இல்லை, சிவத்தை நோக்கிய பயணத்தில் அவன் தோற்றுவிடுகின்றான் என்று அர்த்தம்.
சரிங்க. அது நம்ம முயற்சி பண்ண வேண்டியதில்லை, அப்படி விட்டுற வேண்டியது.
லேசாக தான் சின்ன ஆஹா.
அதைத்தான் உரைத்தோம், ஞானம் என்பது தனித்தனியான பயணம் என்று.
சரிங்க.
உயர் ஞானத்தை எட்டுபவன் ஒரு புள்ளியில் வந்து அமர்கின்றான், சிவப்புள்ளியில்.
சரி
அப்புள்ளியை எட்டுகின்ற முயற்சியில் தோல்வி அடைகின்ற பொழுது அவன் அத்தகைய தலத்திலே அமர்ந்திருக்கின்றான்.
சரி.
மறுபடி மறுபடி பிறந்து எத்தகைய காலத்தில் ஞானத்தை அடைகின்றானோ அக்காலத்தில் சிவத்தின் நிலை வந்து அடைய முடியும்.
ஆனால் அந்த அந்த வினை,
இவ்வளவு பெரிய விஷயம் கிடைச்சும் அவங்களால பிடிக்க முடியல.
அதான் அந்த அந்த வினை நிலைகள் பரிசாக தான் கொடுக்கப்படுது.
ஆ,
கழியது வந்து பரிசா அது. அதை கழியாமல் இருந்தால் நாலு வருஷம் கழிச்சா என்ன ஆகும்?
இன்னும் இன்னும் மோசமா தான் இருக்கும்.
அந்த விஷயங்கள் முதல்ல சரி செய்யப்படுது. அதுக்கு சிவசபையோட புண்ணியம் கொண்டு கொட்டப்படுது.
ம்.
அதனால தான் அந்த மரணம் வந்து விபத்தாக்கப்படுது.
சரி.
சிறு அது அதில் அது எங்கே பங்கெடுக்குன்னா சிவசபையோட பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த புண்ணியம் அவங்க இல்லத்துக்குள்ளே போய் கொட்டப்படுது.
புண்ணியம் போய் தான்.
அங்கே ஒரு மரணம் வந்து சம்பவிக்காமல் நிறுத்தப்படுது.
ஆ,
ஒரு ஊனம் வந்து சிராய்ப்பாக போகுது.
உண்மைதான்.
அப்படின்னு ஒரு காணாம
அந்த ஒருத்தருடைய மனைவியை வந்து அது வந்து கடிச்சு ஐசியூல போய் அதுக்கப்புறம் அவங்க நார்மலாகி வெளியே வந்துட்டாங்க.
ம் அது வந்ததுக்கு உண்டான நிகழ்வு நடந்துருச்சு.
உண்மைதான்.
இல்லைன்னா அது ஒரு வருஷமோ ஆறு மாதமோ கழிக்கணும், அது மரணத்தில் போய் இங்கே நம்ம சொல்லக்கூடாத அந்த விஷயங்கள். மனைவி இல்லாத நிலையில் அவர் நிற்க வேண்டியது வந்திருக்கும்.
சரி.
அகத்தியரை வந்து பார்த்ததுக்கு அந்த புண்ணியம், அகத்தியரை நினச்சதுக்கு அந்த புண்ணியம், அந்த சிவசபையை சச்சங்கத்தில் வந்து கலந்துக்கிட்டது அந்த நின்னம். பார்க்காத மனுஷங்கள்லாம் வினை கழியப்படுவாங்கன்னு சொன்னாங்க முதல்ல பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
நான் எனக்கு இடத்துல ஜீவநாடியில் வந்தது, உன்னையால் பார்க்கக்கூடிய மனிதர்கள்லாம் வினை கழிவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
பார்க்காதவங்கெல்லாம் வினை கழிவாங்கன்னா ரோட்ல எல்லாம் நடந்து போவோமே, எங்கெல்லாம் போகிறோம், அந்த வினையெல்லாம் எங்கே போகிறது? இப்போ அகத்திய பெருமான் பிரபஞ்சத்துக்கு போகுதுன்னு சொல்றாரா? அப்போ இங்கே வந்து பார்க்காதவங்க புண்ணியசீலர்கள்.
ம்.
இன்னைக்கு வந்து உட்கார்ந்தவங்க அவங்க சிவசபைக்கு வாராங்க வராமல் போகிறாங்க அது கிடையாது.
ம். ம்.
இன்னைக்கு வந்ததுக்கு உண்டான கூலி அவங்களுக்கு கொடுத்துட்டாரு இறைவன்.
ம்.
அகத்தியத்தை பார்த்ததுக்கு, அகத்திய உரை கேட்டதுக்கு, சிவமகா வாலை சித்தனோட புண்ணியமான அவதார நிலையை கேட்டதுக்கு. முன்னாடி சொல்லுவாங்கல்ல, இந்த கதை படித்தான்னா புண்ணியம் புண்ணியம், இறந்தவனுக்கு கூட கதை படிப்பாங்க கேள்விப்பட்டிருக்கீல்ல, அது மாதிரித்தான். அந்த கதை படித்தா புண்ணியம், இந்த கதையை கேட்டால் புண்ணியம். வில்லுக்கா வில்லுப்பாட்டெல்லாம் போடுவாங்க, நல்லதங்கா கதையை போடு, அந்த கதையை போடு, இந்த கதையை போடுன்னு கிராமங்களில் என்ன நடைமுறையில் இருக்குது.
ம். ம்.
அரிச்சந்திர மயான காண்டங்கள் போடு, அதை கேட்டால் புண்ணியம்.
ம்.
அதே மாதிரி இங்கே வந்த மக்கள் இவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தது புண்ணியம். அவங்க புரிஞ்சாங்களோ புரியலையோ, அறிஞ்சாங்களோ அறியலையோ, தெரிஞ்சாங்களோ தெரியலையோ கிடையாது. ம் திட்டாம புரியாட்டாலும் பரவாயில்லை, இதுக்குள்ள வேற்று மாற்று நிலைகளுக்குள்ள உட்காந்துருக்கவங்க வினையை சமக்காங்க.
ம்.
என்ன இவங்களுக்கு எப்படி இந்த நூல் வந்தது, இவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம், நம்ம விடிய விடிய சாமி கும்பிடுதோமே, நம்ம எடுக்காத காவடியெல்லாம் எடுக்கமே, நம்ம முன்னோர்கள்லாம் கோயிலெலாம் கட்டி வச்சுருக்காங்களே, குளமெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்களே, நமக்கு கொடுக்கலையே நூல் அப்படின்னு நினைக்கல அவங்களுக்கு வினை வந்து சாடுது. இங்கே உள்ள வினையும் சேர்த்து தள்ளிட்டு போயிடுவாங்க. இந்த இங்கே வந்திருக்கவங்க மிச்ச வினையெல்லாம் ஒரு இடத்துல பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து தள்ளிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஆனால் சரணா வந்து பார்த்து ஏழ்மையாக இறைவனே வந்து பேசுதாருன்னு நினச்சிட்டாங்கன்னா ஒரு ஓரத்தில் வீட்டுக்கு இங்கேருந்து புண்ணியம் போய்கிட்டே இருக்கும்.
ம்.
இவங்க வீடு போகிறதுக்குள்ளே அங்கே நல்ல நியூஸ் காத்துக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர் சச்சங்க நிகழ்வில் நடந்தது.
ம்.
அகத்திய பெருமான் சொல்லுதாரு, வீட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அங்கே ரிசல்ட்டு கிடைக்கு. அந்த யார் யாரெல்லாம் சொல்லக்கூடாது. உடனே அப்பவுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கல அகத்திய பெருமான் சொல்லுதாரு, அதாவது சிவத்தின் திருவடியில் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணியாச்சு, எல்லா வேலையிலும் தொடங்கிருச்சு அப்படிங்காரு. எப்போ மதிய சாப்பாட்டிலே சொல்லுதாரு. மூணு மணிக்கு ஃபோன் வருது. இந்த மேட்ரு தேடாத ஆள் என்னை கைவிட்டாலும் வந்து என்னை ஃபோன் பண்ணி கூப்பிடுது, எனக்கு இந்த விஷயங்கள் ரிசல்ட் இப்படி வருது அப்படின்னு மூணு மணி மூன்றரை மணிக்குள்ளே ஏகப்பட்ட விஷயங்கள் நிகழுது. அப்போ புண்ணியம் நிகழத்தானே செய்யுது. இங்கே வந்தானா எல்லார் கணக்கும் இப்போ எடுத்திருப்பாங்க. இப்போ பத்து பேர் உட்காந்துருக்காங்கன்னா இங்கே மட்டும் நாங்கள் உட்காந்துருக்கல, எல்லாருக்குள்ளேயும் கணங்கள் இருக்குது. எல்லாருக்குள்ளேயும் அவங்க குலதெய்வம் வந்து வணங்கி நிற்கி சார சிவத்தை அவங்க முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக நிற்காங்க. இது சூட்சம உலகம். இதுக்கு வந்து இங்கனக்குள்ளே வீடு இருக்குது, அங்கன வீடு இருக்குது, இங்கே தளம் கிடக்கு, இது இவ்வளோ இல்லைன்னு நினைக்கக்கூடாது. இது பிரபஞ்ச சபையாயிரும். இப்போ கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மைல் ஆயிரும். அத்தனை கணங்களும் இங்கே வந்து குமிஞ்சிரும். குமிங்கில உங்கள் முன்னோர் இருப்பாங்க, மூத்தோர் இருக்காங்க. நீங்கள் இங்கே இத் எத்தனை ஜென்மம் எடுத்தீங்களோ லட்சக்கணக்கான ஜென்மங்களும் இங்கே வந்து நின்றுருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வந்திருக்கேன்னா இவங்க எடுத்த லட்ச ஜென்மங்கள் இங்கே இது வந்து உயர் சூட்சம்.
ம்.
அதை உங்களுக்கு சொல்லுதேன் கேட்டதுனால. லட்சம் ஜென்மம் இங்கே வந்து நிற்கும். அதில் இருக்கக்கூடிய புண்ணியத்தை மட்டும் எடுப்பாங்க. இதை கேட்டதுனால பாவத்தை கழிப்பாங்க.
ம்.
இல்லைன்னா பிறப்பு எடுக்க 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 அந்த பாவம் வந்து இறங்கிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த பிரச்சனை முடிஞ்சதா அடுத்த பிரச்சனை வரும். இது எந்த ஜென்மத்தில் செஞ்சது, அது ஏடு எடுத்து பார்த்தவங்க உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஒரு ஜென்மத்தில் இவன் பூசாரியாக இருந்தான், தப்பாக நடந்தான். ஒரு ஜென்மத்தில் இவன் வந்து அந்தணனாக இருந்தான், தப்பாக நடந்தான். ஒரு ஜென்மத்தில் வந்து இவன் பெரிய செல்வந்தனாக இருந்தான், ரொம்ப பாவங்கள் பண்ணான் அப்படின்னு சொல்லி வருவோம். அப்போ வரையில் ஒரு வயசில் ஒரு ஜென்மத்தில் உள்ள பாவம் பிடிக்கும். அடுத்த அடுத்த வயசில் வந்து இன்னொரு ஜென்மத்தில் உள்ள பாவங்கள் வந்து பிடிக்கும். அது ஜீவநாடியில் பயணப்பட்டவங்களுக்கு தெரியும். அது மாதிரி எடை விடாது புண்ணியம் பாவம் வந்துக்கிட்டே இருக்கும் முன்பு எடுத்த ஜென்மங்களில் இருந்து. அதுதான் வந்து என்னது, என்ன சொல்விய இங்கிலீஷில் என்ன சொல்விய, அந்த அமைப்புக்கு பேர் என்ன சொல்விய, ப்ரோக்ராம், அந்த ப்ரோக்ராம் பண்ணுதாங்கல்ல, அது மாதிரி அந்த ப்ரோக்ராம்களை பாவம் புண்ணியம் வந்துக்கிட்டே இருக்கும், அது சுழண்டுக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி ஏன்னா இது இவ்வளோ விளக்கம் எதை சொல்லுதுன்னா அதான் ஓடிக்கிட்டு இருக்கணும். இந்த ஜென்மத்தில் அந்த அந்த இருந்த அதை செய்தியா ரைட், அதோட புண்ணியம் வந்துக்கிட்டு இருக்கு, இதோட புண்ணியம் வந்துக்கிட்டு அப்படிம்பாங்களா. இப்போ சித்தர்களை வணங்கி நிற்கல என்ன செய்தேன்னா இன்னொரு சூட்சமத்தையும் உங்கள்கிட்ட சொல்லலை. என்ன செய்வாங்கன்னா, இப்போ ஒரு ஒரு இடர் வருது, இன்னல் வருது, எனக்கு கல்யாண தடை இருக்குது, இல்லைன்னா அது இருக்குது இது இருக்குது, எனக்கு ஆபத்து வருது, எனக்கு நோய் நொடி இருக்குது அப்படின்னு சிவ சித்தர்களை வணங்கி இருக்கையில் இந்த நிகழ்வில் பாவத்தை தள்ளி வைக்காங்கல்ல, பல ஜென்ம புண்ணியத்தை எடுப்பாங்க. ஓ அப்போ இப்போ எங்கே அவங்க கால்குலேஷன் இருக்கும். நம்ம மனுஷன் கண்டுபிடிச்ச கம்ப்யூட்டருக்கே இவ்வளோ இருக்குன்னா இறைவனோட அந்த அந்த அமைப்புக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கார். அப்போ பார்க்கல இவன் எங்கெங்கே பாவம் பண்ணியிருக்கான், எங்கெங்கே புண்ணியம் பண்ணியிருக்கான்னு ஒரு லட்சம் ஜென்மம் சொல்லுவாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிற புண்ணிய நிலையெல்லாம் இங்கே பேர்த்து கொண்டாங்காம்பாங்க. அப்போ கொஞ்சம் அதை தடுத்து வைங்க பாவத்தை, இப்போ ரெண்டு மாதம் கழித்து இந்த நிகழ்வு இருக்க போதுன்னா அதை தடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு புண்ணியத்தை முன்னாடி கொண்டு வந்துடுவாங்க. அது அது வந்து சித்தர்கள்ட்ட சித்தர்களால் மட்டும் அது முடியும். அப்போ வந்து அதை மாற்றி அமைப்பாங்க. அப்போ இந்த புண்ணிய நிலையை கொண்டாந்து இங்கே கொ கொட்டையில் பாவம் இருக்கும், போகாது, தள்ளி வைக்கப்பட்டிருக்கும். இந்த புண்ணியம் வந்து இங்கே நிகழையில் இவன்கிட்ட நல்ல சிந்தனை வரும், நல்ல புத்தி வரும், அடுத்தவனுக்கு கொடுக்க கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்வான சிந்தனை வரும். தான்கிட்ட இருக்கிறத கூட வச்சுருக்க பத்தாயிரரூவா வச்சுருக்கான்னா அர்ஜென்ட்டுன்னு வரையில் ரெண்டாயிரரூவா வச்சுட்டு எட்டாயிரரூவா கொடுத்துருவான் அவனுக்கு. ஒரு எடுத்துக்காட்டு. அப்படி செய்யலை என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ பாவங்கள் கரைய ஆரம்பிச்சிருச்சு, முன் ஜென்ம புண்ணியங்கள் வந்து இங்கே விழுது, அந்த புண்ணிய அந்த நிகழ்வும் இங்கே நடக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்தவங்களுக்கு உங்களோட ஜென்மா ஜென்மங்களில் இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் சுப்பிரமணியம்னு இருக்குன்னா நீங்கள் எத்தனை ஜென்மங்களில் எடுத்தீங்களோ அத்தனை சுப்பிரமணியம்னு இன்னைக்கு இங்கே வந்துடுவாங்க. அத்தனை பிறப்புகள், பேர் ஒன்று போல இருக்காது, அத்தனை பிறவிகளும் இங்கே வந்து நிற்கும். அதில் செஞ்ச பாவ புண்ணியங்களும் இங்கே வந்து நிற்கும். அப்போ அதில் பாவத்தை விலக்கி வச்சுட்டு புண்ணியத்தை எடுக்கக்கூடிய தன்மை சித்தர்கள்ட்ட உண்டு, சிவத்திட்ட உண்டு. அது எதுக்காக? சிவசபைக்கு வந்ததுக்காக, சித்தனை பார்த்ததுக்காக, அகத்திய உரை கேட்டதுக்காக, நாளைக்கு பிரபஞ்சத்துக்கு இவன் ஏதாச்சும் செய்வான் அப்படிங்கிற நிலையெல்லாம் கணக்கில் எழுதி அந்த பாவ நிலையை கொஞ்சம் தடுத்து வச்சு புண்ணியத்தை கணக்கு எடுப்பாங்க. அந்த நிகழ்வு இங்கு இங்கே வந்தவங்களுக்கு இன்னைக்கு நடக்குது. அவங்க நாளைக்கு வாராங்க, சபையை நோக்கி வாராங்க, செய்தாங்க, அது வேற இல்லை. ஓரளவுக்கு பாவம் செய்ய மாட்டாங்க. இந்த இடத்த விட்டு அகலும் போதோ, இல்லாட்டி நாளைக்கோ நாலு நின்னோ, இல்லாட்டி ஒரு மாதம் கழிச்சோ ஒரு நாயை கூட அடுக்கி உதைக்கணும்னு அவங்களுக்கு எண்ணம் வராது. ஒரு அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வராது. இப்படி விஷயங்கள்லாம் உயர்வான விஷயங்கள் அவங்க சிந்தைக்குள்ளே எழு உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறத வச்சு வெற்றிகள் நடக்கும் இவங்க போதுக்குள்ளே. புரியுதுல உங்களுக்கு? இதை மா நீங்கள் வந்து உணர்வு பூர்வமாக அறிவிங்க. அங்கே வந்தவங்க சிவசபைக்கு வரலேனாலும் கூட என்ன இதில் இருந்து மாற்றங்கள் நிகழும். இந்த சற்சங்கத்தை கேட்டதுலேருந்து மாற்றங்கள் நிகழும். ஆனால் உயர்வான விஷயம் நடக்கிறதுக்கு, உயர்வான வினைகள் அகலதுக்கு சிவசபை நோக்கி வாங்க வந்தவங்க. என்ன இப்போ வந்து பறைசாற்று இது எதுக்கு சொல்லப்படுதுன்னா, இங்கே உள்ளவங்க நாலு பேருக்கு சொல்லலை, இந்த நிகழ்வு வந்து போய்கிட்டு இருக்கும், பிரபஞ்சம் முழும் போய்கிட்டு இருக்கும். அதுக்காண்டி இந்த நிகழ்வு பகிரப்படுது. புரியுதுல உங்களுக்கு? வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கிட்டே இருங்க.
வேற ஒண்ணும் இல்ல. ஒரு ஆர்வம் தான் எல்லாரும் வந்துடணும்.
அதான் எல்லாருக்காக தான் சொல்லப்படுது.
நாம வந்து.